Hello viewers, this is Kalai Kalai real estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி மூணு ஏக்கருங்க. ஃபார்ம் ஹவுஸோட தென்னந்தோப்பு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வீடு, போரு, கிணறு, சர்வீஸ் எல்லாமே நமக்கு செப்பரேட்டாக ஃபென்சிங்கோட ஒரு இரநூத்தி இருபது தென்னை மரத்தோட நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு Pollachi டு coimbatore ரோட்டில் கிணத்துக்கடவுக்கு ஈஸ்ட் சைடு ஒரு செவன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே நமக்கு லொக்கேட் இருக்குங்க. ஊரடி காடாக நல்ல பெரிய ஒரு பெ சிட்டிக்கு பக்கத்தில் நமக்கு லொக்கேட் இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டுக்குள்ளே போரு, கிணறு, சர்வீஸ், இபி, ஃப்ரீ இபி, வீடு, மாட்டு ஷெட்டு, லேபர் ஷெட்டு, உங்களுக்கு தனியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸு எல்லாமே நமக்கு செப்பரேட்டாக வந்திருக்குங்க. ஒரே ஸ்கொயராக ஃபென்சிங் போட்டு நீட்டாக பக்காவாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரூட் வந்து Pollachi டு coimbatore ரோட்டில் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து ஈஸ்ட் சைடு வடச்சித்தூர் வந்தோம்னா அங்கேருந்து ரொம்பவே பக்கம். அப்படி இல்லைன்னா தாமரை குளத்துலேருந்து கிழக்க வந்தால் ரொம்பவே பக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு seven to eight kilometre travel பண்ணி வந்தால் தார் ரோட்டு மேலே ஊரடிக்கு பக்கமாக நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரைவேசியாக சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. மூணு ஏக்கருக்கு தென்னை மரம் ஒரு இரநூத்தி இருபது தென்னை மரம் இருக்குது. அதனால நல்ல ஒரு காப்பல் இருக்கங்காட்டி நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபார்ம் ஹவுஸுங்க. நல்ல ஒரு உங்களுக்கு எல்லாமே செப்பரேட்டாக நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரசித்து நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கும் செட் ஆகும். ஒரு ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு வீக்கெண்டு வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஓகேங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே. அது இல்லாமல் நமக்கு நான் சொல்லிவிட்டு ஆல்ரெடி சொன்னது நம்ம ஃபார்ம் ஹவுஸுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம். இந்த பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டை விசிட் பண்ணி காமிக்கிறோம். Thank you friends.